சபரிமலையின் சிகரத்திற்கு செல்லும் அந்த இறுதி தருணத்தில் தவம் செய்து வந்த ஐயப்பன் பக்தனின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. நெஞ்சில் இரும்பு பாறை போல இருந்த வாழ்க்கையின் கஷ்டங்கள் அனைத்தும் கரைந்து ஓடியது போல அவன் உள்ளத்தில் ஒரு அமைதி எழுந்தது. இந்த 18 படிகள் வெறும் படிகள் அல்ல, வாழ்க்கையின் 18 மலைச் சிகரங்கள் என்று அவரது உள்ளம் சொன்னது. முதல் படி காமம். ஆசைகள் எல்லாம் ஒரே நேரத்தில் பூத்தாலும் அவனது மனம் இப்போது கட்டுப்படுத்தப்பட வேண்டிய ஒன்று. இரண்டாம் படி குரோகம். கோபம் என்ற தீ எத்தனை வீடுகளையும் எரித்துள்ளது, இங்கு அந்த தீ அணைகிறது. மூன்றாம் படி லோபம். திருப்தி இல்லாமல் வாழும் மனிதன் எப்போதும் பசி. நான்காம் படி மோகம். மாயை நடனமாடும் வாழ்க்கை இங்கே நின்று உண்மையைக் காண்கிறது. ஐந்தாம் படி மதம். பெருமை என்ற பொய்யான சுவர் நொறுங்குகிறது. ஆறாம் படி மறை. அறியாமை அணைத்து வைக்கிறது. ஏழாம் படி அவிநயம். கற்ற பாரமில்லா அறிவு இங்கு கண்முன் விழுகிறது. எட்டாம் படி அசூயை. பிறர் நலம் பெற்றால் பொறாமை கொண்ட மனம் இங்கு கரைகிறது. ஒன்பதாம் படி சீமை. உணர்ந்தவன் இப்போது நன்மையை மட்டும் தேர்வு செய்கிறான். அவன் மெதுவாக மேலும் ஏறினான். ஒவ்வொரு படியும் ஒரு உள் புரட்சி. வாழ்க்கையின் சோதனைகளால் உடைந்தவன் அல்ல, சோதனைகளை வென்று தன்னை கட்டி எழுப்பியவன். 10ஆம் படி அகங்காரம். நான் என்ற நினைவு எல்லாம் அவன் என்ற உணர்வாக உருகுகிறது. 11ஆம் படி மறதி. பக்தி மனிதனை நினைவூட்டுகிறது. 12ஆம் படி பயம். ஐயப்பன் பால் நம்பிக்கை வைத்தவர் பயமின்றி நடப்பார். 13ஆம் படி துயரம். துன்பம் வரும்போது தெய்வத்தை தேடும் மனம். இங்கு துன்பம் கூட அர்த்தமாகிறது. 14ஆம் படி பேதைமை. அறிவின் வெளிச்சம் இருட்டை ஓட்டுகிறது. 15ஆம் படி அவசரம். தாமதம் தெய்வத்தின் சேதி என்பதனை இங்குதான் புரிகிறது. 16ஆம் படி பழி. வாழ்வின் போதும் நாம் சுமந்த பாவம் இங்கு தீர்கிறது. 17ஆம் படி பாசம். உடைந்த உறவுகள் தெய்வ அன்பில் ஒன்றாகிறது. 18ஆம் படி மோக்ஷம். இனி அவன் சுதந்திரம். அது உடலுக்கு அல்ல, ஆன்மாவுக்கு. படிகளின் உச்சியில் நின்று பக்தன் கரம் கூப்பினான். சுவாமியே சரணம் ஐயப்பா. அந்த அர்ச்சுன கதிர்கள் பொன்னாடை போர்த்தியுள்ள தெய்வத்தை ஒளியால் மின்னச் செய்தது. அவன் திரும்பி பார்க்கும்போது அந்த சாமி அவனது உள்ளத்திலேயே இருக்கிறான் என்பது தெளிந்தது. வாழ்க்கையில் எத்தனை கொடுமைகளாக இருந்தாலும் அந்த 18 படிகள் ஏறினவன் இறுதியில் அமைதியை அடைவான். ஐயப்பன் சொல்லும் ஒரு செய்தி மட்டுமே, உலகம் உன்னை மாறச் செய்யும் முன் நீ உன்னை தானே மாறச் செய். அன்பும் தவமும் இருந்தால் மனிதனே தெய்வமாக முடியும். சுவாமியே.
சரணம் ஐயப்பா நாங்கள் உருவாக்குவோம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்துடன் பகிருங்கள். கமெண்டில் உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.